உன்னுடைய டாக்குமெண்ட் உனக்கு வேண்டியவர்கள் கையில் இருக்குது,
அது வரணும்.
வர வச்சு தாரேன். அந்த டாக்குமெண்ட் வச்சு அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது.
தெரியும்.
ஏன்னா 1 2 3 3 டாக்குமெண்ட் அதில் இருக்குது. அந்த ஃபைலில்
ஒரு ஏக்கருக்குள்ள டாக்குமெண்ட்.
ஒரே ஏக்கருக்குள்ளே தான் 3 பிரதிகள் அதில் இருக்குது. பார்த்தேன். அதை நான் உனக்கு கை வந்து சேர்த்தா போதுங்களா? இந்த 28 நாளையில் வந்து சேரும். போ, வெற்றி உண்டு.
கொடுத்த பணம் 2 பேர்
வட்டி வேணுமா பணம் மட்டும் வேணுமா?
எங்கள் அசலை கொடுத்துட்டாலே
அதில் கொடுத்தா போதும். இதுவரை வட்டி எவ்வளோ வாங்கியிருப்ப?
ஒரு கொடுத்தது 2.5 லட்சம் ஒருத்தவங்களுக்கு வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்தேன். 1 lakh கொடுத்துருக்காங்க. இன்னும் பாக்கி கொடுக்கணும்.
அடுத்த மாதம் பாதி பணம் கிடைக்கும். போ, வெற்றி ஆயிரும். போயிட்டு வா. என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை வேணும்னு கேட்டு வந்தவங்க வா, காலில் வந்துட்டு வாங்க. அடுத்து தென்பழனி மலையோரம் பழனி மாமலை. பழனி மாமலை, பழனி மலை தான் கூப்பிட்ருக்கேன். தாராபுரத்துக்கு நாளைக்கு தான் உத்தரவு இருக்கு. அக்கா நல்லா இருக்கியா? எந்த ஊர் உனக்கு? ஒருத்தனை அம்மா காமாட்சி தாயே நீ கண்ணுறங்க வர வேணும். காமாட்சின்னு ஒரு அம்மா வராள.
இருக்காங்க.
ஏ பேச்சு தாயி இதுவரி பெருமையோட காக்க வேணும். பேச்சியம்மா இருக்காள.
இருக்காங்க.
ஆடி வரும் ஐயனாரே அங்கமெல்லாம் காக்கணும்.
இருக்காங்க.
என் நொண்டி வீரனாரே என் ராசா நீ காக்க வேணும். இருக்காரா? கால் வந்துட்டு வா. இவ்வளவுக்கு சாமி. வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அங்கே இருங்க. என்னடா சிரிக்கிறே? ஒரு டீ தான்.
என் பையன் நான் திருச்சி வெளிநாடு போய் சம்பாதிக்கிற மாதிரி வைக்கணும் சாமி. என்னோட
உன் பையனை திருத்தணும்.
கட்டுமான
முடியுமா? எனக்கு முடியும்.
நீங்கள் தான் உதவி செய்யணும்.
அவனை திருத்தவும் செய்யணும். 2 பிடியிலிருந்து வெளியாக்கணும்.
ஆமாம்.
ஒரு பொம்பளை பிடியிலிருந்து வெளியாக்கணும், ஒரு குட்டி புட்டியிலிருந்து வெளியாக்கணும்.
ஆ ஆ
வெளியாக்கி அவனை வெளிநாட்டுக்கு போக வச்சிடணும்.
வைக்கணும்.
செஞ்சிருவோம்.
இட பிரச்சனை, கட்டுமான பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணணும்.
கட்டுமான பிரச்சனை இருக்கு.
ஆ
அதுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா போலீஸை வச்சு உன்னை வெளியே தள்ளிடுவேணாம். தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆமாம்.
அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. கால் வந்துட்டு வா. ஏய் ஜபா நல்லா இருக்கியாடா? வரலாம்.
இந்தா
கடன் பிரச்சனை இருக்கு.
உன்னுடைய வீடு சம்பந்தமான பிரச்சனைக்கு எதிரி இல்லாமல் நீக்கி உன்னை செம்மையா வாழ வைக்க உன் மகனையும் திருத்தி தாரேன்.
சரிங்க சாமி.
வார புதன்கிழமை உன் மகன் போட்டாவை கொண்டு வா, கடனை தீர்த்துருவோம்.
சரிங்க சாமி. ஆ சரிங்க சாமி.
போ.
சரிங்க சாமி. சாமி இன்னொன்று,
காது கேட்காம போயிரும் திடீர்னு, எனக்கு அதான் பிரச்சனை.
பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் சாமி. மறு வாழ்க்கை. நிறைய கடன்.
சும்மா இருக்க. எந்த ஊர்ல உங்களுக்கு? ஆ சரி சரி ஓகே. பழனி கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமல செங்கண் அச்சுதாவரேரே ஆயர்தம் கொழுந்தேன் இச்சுவை யான் போய் இந்திரலோகம் வாழும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருள்ளாரே. என்னப்பா கடப்படா தடுப்புடு குடப்படா தடுப்புடு சத்தங்க பாத்திர கடை வச்சிருக்கியா? உன்னுடைய பொருள்கள் செலவை காணாம போச்சு. உன் கூட வேலை பார்க்குற பையன் தான் குண்டு குண்டு இருப்பான், வண்டி தள்ளுவான், அவன் தரமாட்டான். அவனை விட்டுரு. அடுத்து உன் பொருளை நஷ்டப்படாம காப்பாத்துறேன். உன் பிள்ளைக்கு என்ன வேணும்?
குடி நிப்பாட்டணும்.
இந்தா இனிமே குடியை நிப்பாட்டியாச்சு, உண்மையான குடித்தனத்தோட வாழ்வான்.
கல்யாணம், வேலை வேலை கிடைக்கணும், கல்யாணம்
இடத்த கேஸு
அந்த வழக்கு வெற்றியாகிறதுக்கு என் துணை உனக்கு கிடைக்கும், ஜெயிச்சு தரேன்.
எனக்கு கல்யாணம் பொண்ணு அமையுங்க.
கல்யாணத்தை தை மாதத்துக்குள்ள நடத்தி தரேன். இந்தாக்கா
அந்த அவங்க மாமா பொண்ணா இல்லை வேற?
வேற பொண்ணு பண்ணுவான். கருப்பசாமிக்கு வாப்பா வா வா. என்ன பண்ணியா ராஜா? கால் வந்துட்டு வா ராஜா,
தன்னந்தனியாக இருக்கு, ஒன்றும் இல்லை. எல்லாம் முளை இழந்து உட்காந்துருக்கேன் நான். எல்லாம் இழந்து உட்காந்துருக்கேன். எனக்கு பாதுகாப்பு இல்லை, சொத்து தர மாட்டானுங்க,
கால் வந்துட்டு வா. என் குருநாதா, சொத்துல ஒரு பகுதியை உன் உரிமையை நான் வாங்கி தரேன், யாரும் தடுக்க முடியாது. இந்தா அப்படி அவங்களை வென்று தாரேன், மந்திர தந்திரம் இல்லாமல் காப்பாத்துறேன்.
எதிரி அதிகமாக இருக்கானுங்க எனக்கு. எதிரி
இந்தா ஜெயிச்சு வா.
புள்ளி இழந்து பொண்ணு எல்லாம் இருந்துச்சு.
குடும்பத்தோட வந்தது யாரு?
யாரும் வரல. பழனி உத்தரவு முடிந்தது. வீரவநல்லூர் இனி பழனி நாளைக்கு.
வீரவநல்லூர் பக்தராங்க. வீரவநல்லூர்
நலம் தானா? வாடா தம்பி வா, உள்ள வாங்கு. வரலாம் வாப்பா. கஜேந்திர பெருமாள் உங்க ஊர்ல இருக்காரா? சரி வாங்க. கண்ணாடியை மறந்துடாம கையில் எடு. அரசு உத்தியோகம் உனக்கு கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். நீ நடத்துகிற தொழிலில் உனக்கு தடை இல்லாமல் ஜெயிச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வெளிநாட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இப்போதைக்கு முடியாது. 6 மாதம் பொறுமையாரு. அதில் ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஏன் அப்படி காரணம் இருக்குன்னா, ஏற்கனவே மனைவி மக்களை பிரிந்திருந்த விதி ஒன்றை இன்னும் விடவில்லை. 6 மாதங்கள் கழித்து இவளுக்கு ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்து உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்புதேன். அப்பொழுதுதான் உனக்கு வாழ்க்கையை சரியாக அமையும். கால் ஒன்று வா, நீங்கள்லாம் இருங்க. இந்தா
எனக்கு எத்தனை மாசத்துல?
நடந்தாச்சு, சந்தோஷமா இரு. வாடா தம்பி, கொஞ்சம் வீடடங்கி வாயடங்கி இருடா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். நல்லா இரு. ஜெயிச்சிருவாப்பா உன் பிள்ளை. வா பக்கத்தில். இந்தா உன் என்ன போல உன் பிள்ளைகள்லாம் ஆனந்தமாக வாழும். இந்தாடா, லட்ச லட்சமாக குவியும் உன் வீட்டில். வாங்க,
வருது வருது சங்கடமாக இருந்துச்சு. 5 வருஷம் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு.
இனி சங்கடம் இல்லை, நல்லா இருக்கலாம்.
நல்லா எல்லாமே நல்லா.
6 மாதத்துக்குள்ளே எல்லாம் அமையும். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு ஓசூர் புண்ணியமா இருங்க.
ஓசூர் பக்தர் ஓசூர்
மாதம் ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிக்காப்பா. ஓசூர் கடன்பட்டு வந்த மகன். கால் வந்துட்டு வாடா தம்பி. நீ கடன்பட்டு இருக்கியா? 3 பேரும் அதுதான். அடுத்த கட்டளை பெங்களூர், கர்நாடகா. அப்பா நீங்கெல்லாம் உட்காருங்களேன்.
பக்தர்கள் அப்படியே அமைதியாக உட்கார்ந்து.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ள தேவையில்லாத ஒரு அஸ்வினி தேவதை ஒன்று நுழைந்திருக்கு. அது செய்வனையால் நடந்த ஒரு தீய சக்தி. அந்த சக்தி உன்னுடைய உயிருக்கு ஆபத்து கொடுக்குமோ என்ற பயம் உன் உள்ளத்தில் உண்டு. கால் ஒன்று வா. ஏன் ஆத்திரம்? ஓசூர் முடிஞ்சுதான் கர்நாடகாவுக்குள்ளே வரப்போறேன், சரியா?
அந்த தீய சக்தியை விலக்கி உன்னை குடும்பத்தோட வாழ வைக்க பணம் வந்து கிடைக்கும். உன்னை ஏமாத்துறவனை கைது பண்ணிட்டேன். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு மீண்டும் கடன்பட்டு வந்த மகன் போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை. என்னடா கை காப்பெல்லாம் போட்டிருக்கேன், என்னடா சாமி அது?
சாமி
என்ன சாமி?
காப்பு பொதுவாக போட்டுக்கிறோம்னா
கண்ணமுடி. 3 வருஷமா செய்யும் தொழில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கடா. உடல்நிலை தெரியலாமல் அடிக்கடி குடும்பத்தில் மருத்துவ செலவும் நடந்துக்கிட்டு இருக்குடா. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன்னை வாழ வச்சா போதுமில்லா? கண்ண முடிக்கா. இந்தா இன்னையிலிருந்து வருமானம் பெருகும், உன் வாழ்க்கை உயரும். இந்தா மகனே, நல்லா இரு. கருப்பசாமிக்கு வண்டி வாகனம் வைத்து வேதனைப்பட்ட மகன். இதுதான் நமக்கு வரலாமா? கிட்டத்தட்ட நிறைய கஷ்டத்தை கடந்து கரையை எட்டி விட்டாய். அதனால் வரக்கூடிய பங்குனி உத்தரத்திலிருந்து உன்னுடைய கடன்லாம் தீர்ந்து முழுமையான நல்வாழ்வை பெற்று ஒளி வீசும் உன் குடும்பம். நிறைய பணம் வரும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதில் கோடிகளை பெற்று ஆனந்தமும் அடைவாய். ஆமாப்பா, வெற்றி உண்டு. கர்நாடகா பெண்ணடியாள், பெண்ணடியாள்
கர்நாடகா.
மகனை பற்றி கேட்டு வந்தவர்கள். வாமா, பையனை பற்றி கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. இன்னும் 2 பேர் பெண்கள் இருக்காங்க, முன்னால் வாங்க. அப்படி நிற்கா, வாங்க, வா வா. இன்னும் 2 பேர் இருக்காங்க, வந்துருங்க. இந்த அந்த கால் விரலப்படி சிக்கனு பிடி. என்ன வேணும்?
பையனுக்கு வேலை சரியாக அமையறதில்ல.
கால் வந்துட்டு வா.
உடம்பு சரியில்லை.
இந்தா பக்கத்தில் வா. இடுப்பு நரம்பு சம்பந்தமான வலி வேதனை உன் பையனுக்கு இருக்குது.
ஆமாப்பா, வேலை சரியாக அமையல.
அவனுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு 6 மாதம் டைம் இருக்குது. நீங்கள் ஆத்திரப்பட்டால் எப்படி நடக்கும்?
சரிப்பா.
பொறுமையாக இரு. அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார், எல்லாம் ஜெயிச்சு வருவேன். ஓடு. கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கைக்கு முடிவு கிடையா அப்படி காட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வா.
வா. உன் பிள்ளைக்கு மறுவாழ்வு கொடுக்கும்படி கட்டளை. ஏற்கனவே இருக்கிற வாழ்க்கையில் மாற்றமாகிரும். அங்கே புனிதமான நிலைகள் இல்லை. இந்தா உனக்கு வெற்றியை தாரேன், வாழ வச்சு தாரேன். குடிமகளே செல்வாக்காரு கிடைச்சாச்சு.
பையனுக்கு நல்லபடியாக வேலை கிடச்சி.
முத மாத சம்பளம் கோயிலுக்கு கொடுத்துரு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் மேனியெல்லாம் வலிக்கு உச்சிலிருந்து உள்ளங்கால் வரேன்னு ஒரு பொம்பளை கேட்குறாயா. அண்ணாச்சி என்ன குறுக்க முறுக்க நிற்கிறீங்க, ஓரத்தில் நின்னுங்க. உனக்கா? ஆனால் நீ கேட்டு வந்த கேள்வி அது இல்லையே. கர்நாடகம் வாமா. என்னம்மா செய்து?
இங்கே ரொம்ப வலிக்குது.
கால் வந்துட்டு வா. ஒரு பக்கத்து விழா எலும்பு பக்கத்தில் உள்ள சவ்வு நஞ்சிருக்கு. அதனால் இந்த வலியும் வேதனையும் உனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. சாதாரணமான எண்ணெய்கள் மூலமாக அதை சரியாக்கிடலாம். இதுக்கு மந்திரமும் தந்திரமும் இல்லை, தேவையில்லாமல் குழம்ப வேண்டாம். இப்போதைக்கு கடன்களும் மனவேதனையும் வீட்டுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் சரியாக்கி செம்மையாக்கி தாரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
வீடு கட்டணும், வீடு இல்லை எனக்கு.
இந்தா வீடு கட்டித்தாரேன், என் பேரை போட்டு வாழ்த்துக்கோ. கருப்பசாமி இல்லம்னு எழுது போ. கருப்பசாமிக்கு சாமி நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு சம்பளமும் இல்லை, என் வாழ்க்கையும் குழப்பமாக இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்க. யாருப்பா அது? வாங்க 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 அண்ணாச்சி, நீங்கள் ரொம்ப மறைச்சி நிற்கிய. கால் வந்துட்டு வாங்க. வேண்டாம், முன்னால் வந்து இல்லை. தம்பி வணக்கம். யார் இது? அது பெரிய மின்சாரமாக இருக்குது, தொட்டா பக்கத்தில் வர மாட்டேக்கா, தொடவும் விட மாட்டேக்கா.
ஒரு ஆள் கூப்பிட்டா ஒரு ஆள் தான் வர முடியும்.
ஓ அப்படி சொல்கிறாளா? புரியலை பாவம். சம்சாரம் அது மின்சாரம். அக்கா பக்கத்தில் வா, இங்கே வா, உட்கார். உன் உடம்புல உள்ள ரத்தத்தை எடுத்து பார்த்தா 8 பாயிண்ட் தான் இருக்குது. ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது. அதனால் இடுப்பு, முழங்கால், தொடை சம்மந்தமான இடங்கள் வலி வேதனை இருக்கும். இருக்கா? சில சமயத்தில் மரண பயம் தோன்றுது, தூங்கும் போது நிம்மதி இல்லை, இந்த குழப்பம் நடக்கும். திடீர்னு மூச்சு அடைச்ச மாதிரி அப்படி சத்தம் போடுது. கால் வந்துட்டு வா.
அருமையான சிரிப்பு, அசத்தலான சிரிப்பு. வேற என்னப்பா வேணும்? என்ன வேலை பார்க்குறேன்?
கான்ட்ராக்டர் ஒரு வருஷமாக பில்டிங் மேலே வந்துட்டேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற, கடன் பட்டுருக்கிற, கூட இருக்கவங்க குழப்பம் பண்ணி விட்டுட்டாங்க. இடையில ஒருத்தவங்க காலில் அடி பிடிச்சாலும் சரியா எடுத்தாடா, கால் வந்துட்டு வா. ம், ஏலக்காயை நச்சு போட்டிருக்காங்க. ஏ இந்த அவனை கடன் படாமல் காப்பாற்றினா போதுங்களா? வேற என்ன வேணும்?
ரொம்ப அவமானமாக என்ன பண்ணுறது?
என்னம்மா?
மருமகன் மகன் அப்படியாது.
மகன் குடிக்கிறான், மருமகன் சொல்கிற பேச்ச கேட்கறதில்ல.
மகன் குடிக்கிறான், மருமகா துடிக்கிறான். ஆனாலும் அப்பப்போ நல்லவா போல உங்கள்கிட்ட நடிக்கிறான். அவளுடைய பிரச்சனை உன் மகனுக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அவன் இவளை சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அவன் நடந்துக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
இதுதான் அங்கே உள்ள விஷயம். கேட்டதுக்கு இஷ்டம்னா இருக்கிறேன்னா போ, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன், நீ என்ன வச்சு நான் வாழலை, யாருக்கும் பயப்படுறேன்னு அவன் சொல்கிறான்.
ஆமாம் சார்.
அவன் மனத்தை மாற்றி தரணும்னு கேட்குற. இந்தா மாற்றியாச்சு. 3 முறை என்னைய பார்க்கவா மாறிடும் போ. கருப்பசாமிக்கு வாமா. காலைல வந்துட்டு வா பெண் மகளே. நீங்கள் நில்லுங்க. தம்பி நல்லா இருக்கியா? யார் தம்பி? இருக்கவங்க கூட எனக்கு மூத்தவங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் எனக்கு கிடையாது. எனக்கு 2 வயசு, உங்களுக்கு 3 வயசு வித்தியாசம். என்னம்மா வேணும்?
வியாபாரம் வேணும்.
என்ன வியாபாரம்?
ஹோட்டல் வியாபாரம், மளிகை கடை வியாபாரம். அதோட இப்போ நாமினேஷன் கொடுக்கறதுக்கு அது கொடுக்கலாமா வேண்டாமா?
காலில் வந்துட்டு வா. காலில் வந்துட்டு கண்ண மூடி உட்காரு, விளக்கம் என்னன்னு கேட்குறேன். நான் எலெக்ஷன்னா எனக்கு ஓட்டு போடுவீங்களாப்பா? எனக்கு ஓட்டு போடுவீங்களா? எப்போ உள்ள ஓட்டு போடுவியா நீ? எனக்கு ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? எல்லாரும் போடுவீங்களா? எல்லாரும் ஓட்டு போடுவீங்களா? நாமினேஷன் தாக்கல் பண்ணு, உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், நல்ல பணம் அடிச்சு தரேன். காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சாப்பாட்டை அளந்து போடாத, வயிறார போடு. இந்தா வெற்றி உண்டு. இன்னும் 3 முறை என்னைய பார்க்கவா, ஜெயிச்சுக்கலாம். பக்கத்தில் வா. ஒரு நட்புக்குரிய ஒருவர் பல லட்சங்களை உனக்காக செலவழிக்க தயாராக இருக்கிறார். அது மூலமாக நீ வெற்றி அடைவாய், ஆனந்தமும் அடைவாய். சென்று வரலாம். கணவன் மனைவி யாருவங்க?
எங்கள் சித்தி.
இருக்கட்டும், நான் கூப்பிட்டு கிடக்கிறேன். என்னது?
கோயில்.
கூடுதல் தரலாம்ல, தப்பே உள்ள 1 லட்சம் கொண்டு வரத்துன்னு உனக்கு கோடி ரூபா கிடைக்கும். போ. கணவன் மனைவி காலைல வந்துட்டு வாங்கப்பா. அங்கமெல்லாம் தங்கம் அடி எங்க பொண்ணு ரஞ்சிதம் அனுமாருக்கு அண்ணன் தாரடி உன் தம்பியின் அழகை நீ எண்ணி பாரடி. என்னப்பா வேணும்?
வேலை வேலை
இதுவரை உழைச்சதெல்லாம் ஏப்பம் போட்டு முடிச்சிட்ட, ஒன்றும் இல்லை, ஹோல் ஓப்பனாக உட்காந்துருக்கியே, ஒத்தி இருக்கா அவனுக்கு? கால் வந்துட்டு வா. இந்த பேரை எங்கே அனுப்பலாம்? தம்பி இந்தியாவில் இருக்கியா வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறியா?
எல்லாம்
நீ எங்கே போகிறப்ப?
அவங்க வேறு மொழி ஹிந்தி.
ஹிந்தி. உனக்கு ஹிந்தி தெரியுமா?
ஆ சரி.
இவன் வெளிநாட்டுக்கு வர விரும்புதாளா இங்கே இருக்க போறாளா?
இல்லை, விரும்புகிறாங்க.
விரும்புதா? பக்கத்தில் வாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு விரலை பிடிங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாடா. மொத்தம் 90 நாட்களில் வெளிநாட்டில் வேலையும் கிடைக்கும், உங்கள் கடன்களும் தீரும். தங்கம் வைரம் போன்றவைகள் உங்களுக்கு செல்வங்களாக வந்து சேரும்.
ரெண்டு பேரும்
ஆமாம், நாளை காலையில் என்னை பார்த்து போங்க. கடன் பட்டு வேதனைப்பட்டது யார்? பாப்பா. அடுத்து யாரோ கடினமான ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம்லா, யாரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு? யாருக்கு என்ன ஆப்ரேஷன்? உனக்கு தான் உத்தரவு. Wait wait wait. தம்பி வாடா, நல்லா இருக்கியா? யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்துருக்கியா இதுவரை?
கொடுக்கல சாமி. கடன் தான் வாங்கி எல்லாம் வீடெல்லாம் விற்றாச்சு.
வீடை விற்றுட்டு வர சொன்னீங்க ஐயா. விற்றுட்டு எல்லாம் ஒன்றும் இல்லாமல் வந்து புள்ள எல்லாம் ஒரு மாதிரி ஒன்று
விற்று அந்த கடனை அடைச்சிட்டீங்களா ஓரளவு?
இன்னும் கொஞ்சம் கடை இருக்குதுங்க.
முக்கால்வாசி ஆகிடுச்சு.
சரி, அடுத்து உள்ள வேலையை உங்களுக்கு வகுத்து தரணும். கொஞ்சம் கடை முடி உட்காந்துக்கா. Very good. கால் வந்துட்டு வா. உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? பக்கத்தில் எதுவும் கடை இருக்கா? கடை வச்சுருந்தீங்களா?
கடை கார்மெண்ட்ஸ் கம்பெனி
கார்மெண்ட்ஸ்
கார்மெண்ட்ஸ் கடை எல்லாம் கரெக்டாக ஓடுங்க. இந்தா
எவ்வளோ செஞ்சாலும் லாஸ்ட்லேயே தான் இருக்கு.
கடை முடிக்கா. ஐயா டிரான்ஸ்ஃபாரம் இருக்கா? என்ன உங்கள் வீட்டு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபாரம் இருக்கோ? பக்கத்தில் இருக்கு.
கம்பெனி பக்கத்துலேயே இருக்கு.
என்ன முடிச்சிடலாமா? நல்ல காலம் வந்துருச்சு, வீணாக கவலைப்பட வேண்டாம்டா. இதை தை மாதத்துக்குட்பட நிறைய வருமானம் வரும். தொழிலை அமைச்சு தாரேன், உங்கள் கடன்லாம் தீரும்.
கை காலெல்லாம் வலி, காலைல எழுந்தா ஃப்ரீயாகவே இருக்க முடியல.
மனசு தான் காரணம். இன்னையிலேருந்து எல்லாம் ஃப்ரீயாயிரும், நல்லாயிருவேன். சந்தோஷமா இருங்க. மஞ்சச்சேலை வாம்மா, சுமர்க்கிய அண்டம் கொண்டாட்டி, அரைக்குடம் தண்ணி கொண்டாட்டி. சரி இல்லை தம்பி, அவங்க பையனா? பப்பா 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 வாவா இல்லை பப்பா. கிருஷ்ணா ஜெய பாரத வித்ருஷ்ட நாராயண. பெருமாள் கோயில் எங்க இருக்கு?
எங்கள் வீடு கொஞ்சம் தூரத்தில் இருக்குங்க சாமி.
நாராயணனுடைய நாமம் சத்தம் கேட்கிறதே, அதான் கேட்டேன்.
அதான் கொஞ்சம் வீடு.
எங்கள் வீட்டில் 3 பேர் பேரும் பெருமாள் பேர் தான் சார்.
நாராயண பேரு காலில் வந்துட்டு வாங்கடா.
ஆ.
எல்லாரும் வந்து நிற்கி உங்களுக்காக விடிய விடிய என்னால் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? நாளைக்கும் உத்தரவு இருக்குங்கிறத புரிஞ்சு நில்லுங்க. என்னடா வேணும் தம்பி?